Zelensky பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை. Russia போட்ட 3 கட்டளைகளையும் செயல்படுத்துவதற்கு அவருக்கு மனம் இல்லை அப்படின்னு Russia சைடில் இருந்து NBC அப்படிங்கிற ஊடகத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நபருடைய பேட்டி இன்னைக்கு உலகம் முழுவதும் பத்துக்கிட்டு எரியுது. அப்படி அந்த நபர் பேசி இருக்கக்கூடிய விஷயம் என்ன, யார் அவர் அப்படிங்கிற டீட்டெயில் ரிப்போர்ட்டு. அதோடு சேர்த்து திருஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணெய் குழாய், அதன் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல், இந்த தாக்குதலை யார் நடத்தினா, இதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் ஒட்டுமொத்த உலகத்துக்குமானது அப்படின்னு சொல்லப்படுதே, அப்படி அந்த எண்ணெய் குழாயினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையும், ட்ரம்பினுடைய ட்ரூத் சோசியல் மீடியாவில் அவர் போட்டிருக்கக்கூடிய பதிவுங்கிறது எரியிற குழியில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி அப்படிங்கிற நிகழ்வும், வெனிசுலா அப்படிங்கிற அந்த நாட்டின் மீது இப்போது அமெரிக்கா போர் தொடுப்பதற்கான காரணம், அதற்கு சீனா கொடுக்கக்கூடிய அழுத்தம், இது எல்லாமே வந்து வேர்ல்டு பாலிடிக்ஸில் ஏகப்பட்ட விஷயத்தை இந்த 24 மணி நேரத்தில் ஏற்படுத்தியிருக்குங்கிறாங்க. அப்படி என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஒட்டுமொத்த உலகத்தையும் சேர்த்து வைத்து பார்த்து விடலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Zelensky ட்ரம்பினுடைய ஐடியாவை முழுமையாக நிராகரித்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் செய்தி. இது ரொம்ப ரொம்ப ஹாட் நியூஸாக இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. Russia வினுடைய ஃபாரின் மினிஸ்டர் லாவ்ரோவ் அவர்கள் NBC அப்படிங்கிற அந்த செய்தி தொலைக்காட்சிக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில் Zelensky போரை விரும்புகிறாரு, போர் நிறுத்தத்தை விரும்பலை. அவர் EuropeanUnion கண்ட்ரீஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தலையாட்டக்கூடிய ஒரு நபராக தான் இருக்காரே தவிர அவர் சுயமாக முடிவெடுப்பதற்கான வாய்ப்பு அவர்கிட்ட இல்லை. இதுதான் அவருடைய நிலை அப்படின்னு லாவ்ரோவ் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கார். Russia என்னதான் வந்து ஃபார்வர்டில் வந்தாலும் Ukraine உடைய அதிபர் வந்து பேக்வேர்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் லாவ்ரோவுடைய ஒட்டுமொத்த பேச்சினுடைய சாராம்சம். வெனிசுலாவினுடைய அதிபர் மதுரா அவர்களை கைது செய்யுங்க, $50 மில்லியன் அளவிற்கு பரிசுகளை தட்டி செல்லுங்கள் அப்படின்னு ட்ரம்ப் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு. Russia வினுடைய அதிபர் அவருக்கு நெருக்கமானவர் அப்படிங்கிறதுனாலேயே வெனிசுலாவினுடைய அதிபரை கைது செய்வதற்கு பெருத்த வேலையை இப்போ அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யூஎஸ்னுடைய போர்க்கப்பல் இப்போ வெனிசுலாவை நோக்கி போயிட்டு இருக்கு. இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் சைனா வந்து தன்னுடைய கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. வெனிசுலா மீது அட்டாக் நடத்துனீங்கன்னா சைனாவும் இந்த வாருக்குள்ள என்ட்ராவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அமெரிக்காவை மிரட்டி விட்டுருக்கு சீனா. ஐன் அல் ஆசாத் அப்படின்னு ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த இடத்துல இருந்து யூஎஸ் படைகள் மூவ் ஆகுறாங்க அப்படிங்கிற தகவல். ஈராக்கில் ரொம்ப காலமாக இருந்த அமெரிக்க படைகள் இப்போ அந்த இடத்த விட்டு வெளியேறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட்டு. மிடில் ஈஸ்டில் கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட ட்ரூப்ஸ் வந்து யூஎஸ் ட்ரூப்ஸ் இருக்காங்க. அவங்கள படிப்படியாக வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் ஈராக்கினுடைய எண்ணப்பாடு. அந்த வகையில் ஈராக்கினுடைய பிரைம் மினிஸ்டர் தொடர்ச்சியாக அமெரிக்காவுக்கு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அவங்க வெளியேறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல். ஆப்பிரிக்காவை முழுவதுமாக கைப்பற்றி ஆப்பிரிக்காவினுடைய நாட்டினுடைய தலைவர்கள் எல்லாத்தையும் தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டிருக்கிறார் ரஷ்ய அதிபர் Putin. பிரான்ஸ் வெளியேறிட்டாங்க, இங்கிலாந்து வெளியேறிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில உலகத்தின் வல்லாதிக்க சக்திகளாக தன்னை கருதி கொண்டிருந்த இங்கிலாந்தும் இத்தாலியும் இப்போது டோட்டலாக ஆப்பிரிக்கா விட்டு வெளியே போயிருக்காங்க. ஸோ அமெரிக்காவுக்கு இது நட்டம் தான். அந்த வகையில் இப்போது மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ஈராக்கில் இருந்தும் அவங்க வெளியேறி இருக்கிறது அமெரிக்காவுக்கான பெருத்த அடி. KH-39 அப்படிங்கிற ஏவுகணையை வச்சு Ukraine உடைய 3 மிக முக்கியமான கிராமங்களை லாஸ்ட் 24 ஹவர்ஸில் கைப்பற்றியிருக்காங்க Russia. ஏற்கனவே ஒரு 3 கிராமங்கள் அப்படிங்கிறது கடந்த 48 மணி நேரத்துக்கு முன்னாடி கைப்பற்றினாங்க, அலாஸ்கா மீட்டிங் முடிஞ்சதற்கு பிறகு. இப்போ கூடுதலாக 3 கிராமங்கள், ஆக மொத்தம் 6 கிராமங்களை கைப்பற்றி அசத்தி இருக்கிறது Russia. தொடர்ச்சியாக Ukraine உடைய நிலங்களை வேட்டையாடி வருகிறது Russia அப்படிங்கிறது தான் கிடைச்சிருக்கக்கூடிய கூடுதல் தகவல். NATO வினுடைய தலைவர் மார்க் ரூட்டே மிக முக்கியமான இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருக்கார். அது என்னன்னா, Ukraine தனக்கு பின்னால் இருக்கக்கூடிய நண்பர்களை நினைத்து பெருமிதம் கொள்கிறது, நாங்கள் அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டோம் அப்படின்னு Ukraine நம்புறாங்க. ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர் கூட இனிமே Russia வால் Ukraine பகுதிக்குள்ள ஆக்கிரமிக்க முடியாது. அதுக்கு NATO வை சேர்ந்த நாடுகள் கண்டிப்பாக ஒத்துழைப்பும் கொடுக்காது. நிச்சயமாக நீங்கள் என்ன பாருங்க, யூரோப் will backbone of யாருக்கு, Ukraine உக்கு பேக் போனாக நின்று செயல்படும் அப்படின்னு பெரிய நம்பிக்கையான வார்த்தைகளை கொடுத்துருக்கார் மார்க் ரூட்டே. இப்போது எரியிற கொல்லியில் எண்ணெய் ஊற்றிருக்காருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதை நம்பி துருச்சியா அப்படிங்கிற அந்த எண்ணெய் குழாய் மீது ஒரு பெரிய அட்டாக்கை நடத்தியிருக்காங்க Ukraine. Hungary, Slovakia இந்த 2 நாடுகள் முழுவதுமாக நம்பி இருக்கக்கூடிய ஒரு குழாய் தான் இந்த எண்ணெய் குழாய். இதன் வழியாக தான் கச்சா எண்ணெய் அப்படிங்கிறது இந்த 2 நாடுகளுக்கும் பாயுது. அது மட்டுமல்ல, Russia வையும் Belarus எல்லையிலையும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான எரிவாயு குழாய்ங்கிறது இந்த துருஷ்யா அப்படிங்கிற எண்ணெய் குழாய் தான். இதன் மீது கை வைக்கிறதுங்கிறது ஆட்டோபாம் மேலே இல்லை கன்னிவெடி மேலே நம்மளே போய் காலை வைக்கிறதுக்கு சமமானது. அப்படிப்பட்ட விஷயம்தான் இப்போது Ukraine செஞ்சுருக்காங்க. ஸோ இதன் மூலிமா EuropeanUnion கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய Russia ஆதரவு நாடுகள் இருக்குல்ல, அவங்களுக்கு போகக்கூடிய கச்சா எண்ணெய்ங்கிறது தடைவிடும். Russia வினுடைய வாணிபத்தை முடக்குவதற்காகவும் யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ் வந்து இனிமே Russia வுக்கு ஆதரவாக செயல்பட்டால் அவர்களுக்கும் இதே நிலைதான் அப்படிங்கிறத Ukraine இப்போ தெளிவுபடுத்தியிருக்கு. அதற்காக தான் இந்த அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. நார்த் கொரியாவில் இருந்து ஒரு 10,000க்கும் மேற்பட்ட ட்ரூப்ஸ் வந்து இப்போ Russia வை நோக்கி போகிறதுக்கான எல்லா வேலையும் தொடங்கிருச்சு.
நார்த் கொரியாவில் இருக்கக்கூடிய வீரர்கள், இறந்து போன வீரர்கள் அவங்களுடைய குடும்பத்துக்கு நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு ஒன்று நடந்தது. இதில் அந்த நாட்டினுடைய அதிபர் கிம் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி கண்ணீர் மல்க சோல்ஜர்ஸை வந்து கட்டி அணைக்கக்கூடிய காட்சிகள் வெளியாயிருக்கு. தொடர்ச்சியாக Russia வுக்கு ட்ரூப்ஸ் அனுப்பி தன்னுடைய நட்பினுடைய பலத்தை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருக்காங்க நார்த் கொரியாவும் Russia வும். ஜாகர்பாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, இந்த ஏரியாவில் அமெரிக்காவினுடைய மின்னணு ஆலை ஒன்று Ukraine இல் இயங்கிட்டு இருக்கு. இதன் மீது Russia வினுடைய 574 ட்ரோன்கள் ப்ளஸ் 140 மிசைல் ஓவர் நைட்டில் பாஞ்சதில் இந்த ஜாகர்பாட்டியா அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமெரிக்க மின்னணு ஆலை வந்து பத்தி எரியுது. இந்த காட்சிகள் சோசியல் மீடியா முழுவதும் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு கடந்த 12 மணி நேரத்தில். இந்த காட்சிகளை பார்த்த Russia வினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தனது ட்ரூ சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. Ukraine முழுமையாக Russia வுக்குள்ள இறங்கி போரை நடத்தாம Ukraine ஆல் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது தான் அந்த அதிபயங்கரமான செய்தி. ட்ரம்பினுடைய இந்த மெசேஜ் அப்படிங்கிறது அலாஸ்கா மீட் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லாமல் உடஞ்சு போச்சு. Putin உக்கும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப்புக்கும் இடையிலான பேச்சுங்கிறது முறிந்து போய்விட்டது. காரணம் என்னன்னா, Zelensky யும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கல, யூரோப்பியன் யூனியனும் சம்மதம் தெரிவிக்கல. எல்லாத்தையும் தாண்டி யூரோப்பியன் யூனியனுடைய ஊர்சுலா அவங்க அமெரிக்காவில் தொடர்ச்சியாக 2 நாட்கள் கூடாரம் அமைத்து தங்கி இருக்கிறார்கள். அவரை புறக்கணித்து விட்டு ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தினார் ட்ரம்ப். இது ஜெர்மனியில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் கூட சாதாரணமாக கையாண்டா கூட, பிரான்ஸில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் பிரான்ஸ் 24 உள்ளிட்ட அந்த சேனல்கள் எல்லாமே ஊர்சுலாவை புறக்கணித்தது அமெரிக்கா அப்படிங்கிற மாதிரி செய்தியை பரப்புனாங்க. இதனால EuropeanUnion கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய 4 மிக முக்கியமான நாடுகள் பிரான்ஸு, இத்தாலி, இங்கிலாந்து, ஜெர்மனி, இந்த 4 நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுத்தது. இதன் காரணமாக தான் ஃபின்லாந்து உள்ளிட்ட நாடும் கூட. ஸோ ஊர்சுலாவை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு மீட்டிங் நடத்துறதுங்கிறது ஏற்புடையது அல்ல. Ukraine விவகாரத்தில் EuropeanUnion கண்ட்ரீஸும் தனது பார்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க, நிறைய ஆயுதங்கள் கொடுத்து உதவியிருக்காங்க, செலவுகள் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களை நீங்கள் ஒதுக்கிக்கிட்டு அமெரிக்கா முடிவெடுக்கிறதுங்கிறது ஏற்புடையது அல்ல அப்படின்னு கடுமையான கண்டனத்தை பிரான்ஸ் சைட்லேருந்து வச்சாங்க. Russia மிக முக்கியமான 3 இடங்களை கேட்டிருக்காங்க. இந்த இடங்களை கொடுக்க முடியாது அப்படின்னு Zelensky சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போ வாஷிங்டன் டிசியிலேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். அது எந்தெந்த இடமா ரஷ்ய அதிபர் Putin கேட்டார்னா, டான்பாஸ் அதில் 88% நிலத்தை நாங்கள் கையகப்படுத்திட்டோம். ஜபாரிஜியா அதில் 72% வந்து கையகப்படுத்தியிருக்கோம். கிர்சான் அதில் 100% நிலத்தையும் நாங்கள் கையகப்படுத்திட்டோம். ஸோ இந்த 3 ஏரியாவும் 3 மாகாணங்களும் எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு Russia வந்து சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்துக்கு தான் Ukraine எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இடங்களை மீட்பது அப்படிங்கிற ஒரு விஷயமும், இடங்களை விட்டுத்தர முடியாது அப்படின்னு அடம்பிடிக்கக்கூடிய Russia வும் இந்த போரில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க.
32 நாடுகளை எதிர்த்து தைரியமாக போர் செய்யக்கூடிய Russia தான் இங்கே பெரிய ஆளு அப்படிங்கிறத உலக நாடுகள் ஏற்றுக்குச்சு. இருந்தாலும் ட்ரம்ப் விடாப்புடியாக நோபல் பரிசு கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சி போர் நிறுத்தத்துக்கு அவர் முயற்சி பண்ணாலும் கூட EuropeanUnion கண்ட்ரீஸ் அதை ஏற்றுக்கல. இதுதான் இங்கே பிரச்சனைக்கான மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட நேரத்தில் செர்கி கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை வந்து கைது செய்கிறாங்க. இவர் யாருன்னா 2022 நார்ட் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைப் லைன், எப்படி வந்து இன்னைக்கு இந்த த்ருஷ்யா அப்படிங்கிற பைப் லைனை வந்து உடச்சிருக்காங்களோ Ukraine, அதே மாதிரி நார்ட் ஸ்ட்ரீம் அப்படிங்கிற பைப் லைன் வந்து ஜெர்மனிக்கும் Russia வுக்கும் இடையில 2 பைப் லைன் போச்சு. அது நார்ட் ஸ்ட்ரீம் 1, நார்ட் ஸ்ட்ரீம் 2 அப்படின்னு. ஸோ இந்த 2 பைப் லைன் மீதும் பெரிய அளவிலான அட்டாக்கு. இதன் காரணமாக Russia வுக்கும் ஜெர்மனிக்கும் இடையிலான அந்த எண்ணெய் போக்குவரத்துங்கிறதை முற்றிலுமாக கடந்த 2 ஆண்டுகளில் இல்லை 3 ஆண்டுகளாக இல்லாமலே போயிடுச்சு. ஸோ இதை விசாரிக்கணும் அப்படின்னு ரஷ்ய அதிபர் Putin உம் வந்து கோரிக்கை விடுத்திருந்தார். ஜெர்மனியை சேர்ந்த சான்சலரும் அப்போதைய சான்சலரும் கோரிக்கை விடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் ஜெர்மனி இப்போ Ukraine ஐ சேர்ந்த ஒரு படகு வீரரை கைது பண்ணியிருக்கு. அந்த படகு வீரர் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, நான் தான் அந்த எண்ணெய் குழாயின் மீது போய் வெடிபொருளை வைக்கிறதுக்கு என்னுடைய படகின் மூலியமாக தான் போய் வச்சுட்டு வந்தேன், இதுக்கு Ukraine தான் துணையாக நின்றது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்லியிருக்கார். ஸோ போர் வந்து வேறு மாதிரியான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒரு நபருடைய சாட்சியம் அப்படிங்கிறது Ukraine உக்கு பேக் ஃபயரை கொடுத்துருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் Ukraine NATO வில் சேருவதை Russia விரும்பவில்லை. அதே நேரத்தில் EuropeanUnion கண்ட்ரீஸ் Russia தனிப்பட்டு இயங்கி பெரிய அளவில் சாதனை படைத்து விடக்கூடாது, ரஷ்ய அதிபருக்கு பேரும் புகழும் கிடைத்து விடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. எதுவுமே இல்லாட்டியும் கூட எல்லாரும் சேர்ந்து நின்று நம்ம நாட்டு மக்களுக்கு பிரச்சனை வந்தாலும் சரி Russia வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு EuropeanUnion நினைக்கிறாங்க. யூரோப்பியன் யூனியனை எதிர்த்து ட்ரம்ப்பால் தனித்து இயங்கவும் முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் Zelensky யும் முரண்டு பிடிக்கிறதுனால மறுபடியும் இந்த போர் அப்படிங்கிறது 4வது ஆண்டை தாண்டி 5வது ஆண்டில் இப்போ காலடி எடுத்து வைக்க போகுது. ஸோ தொடர்ச்சியாக Ukraine ரஷ்ய போர் தொடர்பான செய்திகள் இனிமே தினந்தோறும் வந்து கொண்டே தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. எல்லாத்தையும் தாண்டி Russia வினுடைய ஒரு உளவு விமானம் ஒன்று டைரக்டாக அலாஸ்காவை நோக்கி பறந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அலாஸ்காவை நோக்கி அந்த பறந்த விமானம் வந்து ஏகப்பட்ட தகவல்களை சேகரிச்சிருக்கு. இதன் காரணமாக ட்ரம்ப் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதுவும் வந்து ட்ரம்பினுடைய சோசியல் மீடியாவில் Russia மீதான போரை வந்து நடத்தியே தீரணும் அப்படின்னு Ukraine ஐ தூண்டிவிடக்கூடிய பேச்சை ட்ரம்ப் சொல்லியிருக்கார். அதுக்கு காரணம் வந்து நம்மளையே ஏமாற்றி Russia வந்து ஒரு உளவு விமானத்தை அந்த இடத்துல பறக்க விட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் வீட்டு பாம்பை பறக்க விடலாம், எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி Russia வந்து உளவு விமானத்தை பறக்க விடக்கூடாதா அப்படிங்கிறது தான் நெட்டிசன்கள் கேட்கக்கூடிய கேள்வியாகவும் இருக்கும். அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா?
அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை.
தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.